ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுகளம் பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு கோவிடில் பெருநிறுவனங்கள். பொதுவாகவே நமக்கு பெருநிறுவனங்கள் என்றால் ஒரு பிம்பம் இருக்கிறது. அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், நினைத்தபடி இருக்கலாம். வளர்ச்சி என்பது அவர்களுக்கு தாமாக கிடைக்கக்கூடிய ஒரு சலுகை. பணமும் அவங்களுக்கு எப்போ வேணால் கிடைக்கும். அவங்கள யாராலும் எதுவும் செய்ய முடியாது. அவங்க யாரை வேணால் என்ன வேணால் செய்யலாம். இப்படியெல்லாம் நமக்கு வந்து தொடர்ந்து நம்ம மைண்டில் சில தவறான பிம்பங்கள் தொடர்ந்து ஊட்டப்படுகின்றன. ஆனால் இந்த வீக்னஸ்ங்கிறது எல்லா நிறுவனத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நீங்கள் பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஒரு குறுந்தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி அந்த தொழிலை நடத்துகிறீங்க, உங்கள் பணத்தை எப்படி நீங்கள் மேலாண்மை செய்கிறீங்க, உங்கள் மூலதனம் எப்படி பாதுகாக்கப்படுகிறது, இதையெல்லாம் நம்பித்தான் அந்த நிறுவனம் எவ்வளவு நம்பிக்கையாக இருக்க முடியும் என்பது தீர்மானிக்கப்படுகிறது. சில காலகட்டங்களில் அதையும் தாண்டி சில குழுமங்கள் அல்லது நிறுவனங்கள் அந்த ஒரு கான்ஃபிடென்ஸை எல்லா நேரத்திலையும் காட்டலாம். ஆனால் அது ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு தான், அது நிலைக்காது என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். யார் அந்த ஒரு நம்பிக்கையை தொடர்ந்து காட்ட முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிரான்ஸ்பரண்ட் மேனேஜ்மெண்ட், நல்ல நிதி மேலாண்மை, நல்ல எம்ப்ளாயி பாலிசிஸ், நல்ல என்விரான்மெண்டல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அப்புறம் முதலீட்டாளர்கள் சார்ந்த ஒரு சரியான அணுகுமுறை, இப்படி எல்லா விதத்திலும் நல்ல மேலாண்மை உள்ள நிறுவனங்கள் தான் எப்போதும் எந்நேரத்திலும் எவர்கிரீனாக இருக்கக்கூடிய அந்த பெரிய நிறுவனங்கள். மற்ற நிறுவனங்கள் ஏற்ற இறக்கங்களை தொடர்ந்து கண்டுகொண்டுதான் இருக்கின்றன. இதுதான் உண்மை. இன்னைக்கு இந்த பெரு நிறுவனங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து எப்படி மாறுபடுகிறது அப்படின்றத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பணத்தட்டுப்பாடே இருந்தது, குளோபல் ஃபைனான்சியல் கிரைசிஸ். அப்பவும் நிறுவனங்கள் என்ன பண்ணாங்கன்னா தொடர்ந்து கடன் வாங்கிக்கிட்டே தான் இருந்தாங்க. அந்த ஒரு தைரியம் அவர்களுக்கு இருந்தது. இப்போ வரும்போது பணத்தை வாங்கிக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் பெரு நிறுவனங்கள் கிட்ட இருந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஒரு லட்சம் கோடிக்கு மேல மதிப்புள்ள ஒரு நிறுவனம், ஒரு லட்சம் கோடிக்கு மேல கடன் உள்ள ஒரு நிறுவனம் நிச்சயமாக கடன் வாங்க தயங்குகிறது. இது எல்லோருமே தெளிவாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு உதாரணம் சொல்றேன். லாக்டவுன் ஆரம்பிச்சுலேருந்து இன்னி வரைக்கும் India வுடைய மிகப்பெரிய நிறுவனமான ரிலையன்ஸ் Industries, நமக்கு எல்லோருமே இந்த அம்பானின்ற ஒரு குரலை கேட்டால் உடனே அந்த பேரை கேட்டாலே நமக்கு ஒரு அதிர்வு வருது. என்ன அதிர்வுனா, அவரால் என்ன வேணா பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தவறான ஒரு புரிதல். அப்போ அவர் இந்த ஒரு காலகட்டத்தில் லாக்டவுன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களை மட்டும்தான் அவர் பார்த்துருக்கணும், அவர் நிறுவனம் சார்ந்த விஷயங்கள் தான் பார்த்துருக்கணும். ஆனால் அவங்க அதை செய்யலை. அதையும் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு அவங்க Equity ரைஸ் பண்ணியிருக்காங்க ஜியோ பிளாட்ஃபார்ம்ஸ்ங்கிற நிறுவனத்தில். அது இல்லாமல் ரிலையன்ஸ் நிறுவனமே ஒரு ரைட்ஸ் இஷ்யூ இப்போது நமக்கு கொடுத்திருக்கிறது. அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய பங்குதாரர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிற்கு பங்குகளை விற்கிறது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு அவங்க வந்து தன் நிறுவன பங்குகளை மற்றவர்களுக்கு விற்றிருக்கிறார்கள். இது எதை குறிக்கிறது? எதற்காக இந்த ஒரு முடிவு? இவ்வளவு அவசரம் என்ன? இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில தன்னுடைய நிதி ஆதாரத்தை தாமே சரி செய்து கொள்வது நல்லது. அதுவும் உரிய காலகட்டத்தில் அது சரி செய்து கொள்வது நல்லது. கடனை குறைப்பதுதான் இந்த காலகட்டத்திற்கு சரியாக இருக்கும் என்று India வினுடைய மிகப்பெரிய நிறுவனமே நினைக்கிறது. இந்த பணம் பூரா கடன் அடைக்க போகுது. அப்ப யார்கிட்ட பணம் போகும்? வங்கிகளுக்கு பணம் திரும்ப போகும் இந்த பணம். அப்ப அவங்க அந்த பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? ஒன்றரை லட்சம் கோடி, ஒன்னே கால் லட்சம் கோடியை வச்சுட்டு மற்றவர்களுக்கு கடன் கொடுக்க வேண்டும். பொதுவாக நம்ம என்ன பொது வழியில இருக்கக்கூடிய நரேட்டிவ்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பணமும் இவங்களுக்கு தான் போகுது அப்படின்னு. ஆனால் இந்த கோவிட் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பணமெல்லாம் திரும்ப வருது வங்கிக்கு. இது என்ன புதுசாக இருக்கேன்னு நீங்கள் யோசிக்கலாம். ரெண்டாயிரத்தி ஒம்போதுல இப்படி செஞ்சாங்களான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா இல்லை. அவங்க மட்டும் இல்லை, நான் ஒரு தனிப்பட்ட ஒரு நிறுவனத்தை நான் தனிமைப்படுத்த விரும்பவில்லை. இது ஒரு ட்ரெண்ட். எல்லா நிறுவனங்களும் கடனை அடைக்கிறார்கள், குறிப்பாக பெருநிறுவனங்கள். இப்போ யார் பணம் கேட்குறாங்க இன்னைக்கு? யாருக்கு பணம் கொடுக்கறது? வங்கிகள். பெருவாரியாக இன்னைக்கு வங்கிகள் சிறு குறு அப்புறம் மிடில் மீடியம் சைஸ், இந்த மூணு சைஸ் Industries தான் கடன் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு இருக்கிறார்கள். இல்லைன்னா நுகர்வோருக்கு கடன் கொடுக்கணும், வீட்டு கடன் கொடுக்கலாம், வாகன கடன் கொடுக்கலாம், அந்த மாதிரி தான் பண்ண முடியும். பிக் டிக்கெட் லோன் வாங்குறதுக்கு இனி வரும் சில ஆண்டுகளுக்கு அதிகமான ஒரு அப்பிடைட் இருக்காது அப்படின்றது தான் என்னுடைய புரிதல். இதுதான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபதுக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். ஏன்னா இப்போ கடனை வாங்கினா அவங்களால அதை திருப்பி கொடுக்க சிரமப்படுவார்கள் அப்படின்ற ஒரு அச்சம் பெரு நிறுவனங்கள் மத்தியில் தெளிவாக இருக்கிறது. அவங்களுக்கே அந்த அச்சம் இருக்குனாக்கா அப்போ கீழே இருக்கிறவங்க எப்படி இருக்கணுன்றதை நீங்களே யோசிச்சுக்கோங்க. கடன் அடைப்பது என்பது தொடர்ந்து நடக்கப் போகிறது பெருநிறுவனங்கள் மத்தியில். அதை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்றதான் என்னுடைய கணிப்பு. முடிந்த வகைகளில் அவங்க வந்து சொத்துக்களை விற்பார்கள், எதையாவது பண்ணி அவங்க கடன் அடைப்பாங்க. ஸோ கடனை அடைப்பது ஒரு குறிக்கோள் என்றால் அது ஓவர் நைட் நடக்காது. முதல்ல கடன் குறைப்பு நடக்கும், படிப்படியாக கடன் அடைக்கப்படும்.
இன்னொரு விஷயம் பெருநிறுவனங்களில் இருக்கக்கூடியது சம்பள குறைப்பு. அதாவது அவங்க பிஸ்னஸ் குறையும், அப்போ செலவை குறைக்கணும். செலவை குறைக்கிறோன்ற ஒரு பேரில் முதல்ல சம்பளத்தை குறைக்கிறாங்க. ஆனால் நிறைய செலவுகள் இருக்குது, இதர செலவுகளையும் அவங்க குறைக்க வேண்டியிருக்கலாம். ஆனால் முதல்ல அவங்க எடுக்கக்கூடிய ஒரு முடிவு சம்பள குறைப்பு தான். இது ஒரு வகையான ஒரு ட்ரெண்டாக இருக்குது. இதே நேரத்தில் எம்ப்ளாயிஸையே நம்பி இருக்கக்கூடிய தொழில்கள் இருக்கு இல்லையா, ஐடி மாதிரி, அந்த மாதிரி தொழில்கள், அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா காக்னிசன்ட், ஆக்சென்ச்சர் போன்ற நிறுவனங்கள் இந்த ஒரு கடினமான காலகட்டத்தில் கூட சம்பளத்தை உயர்த்துறாங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த நிறுவனங்கள்லாம் பன்னாட்டு நிறுவனங்கள், இந்தியர்கள் நடத்தும் பன்னாட்டு நிறுவனங்கள், இந்திய நிறுவனங்கள் இல்லை. பெருவாரியான இந்திய பெரு நிறுவனங்கள் சம்பள குறைப்பைத்தான் கையெடுத்திருக்கிறார்கள். இது அவர்களுடைய மனப்போக்கையும் மனநிலையையும் அந்த ஒரு முதலாளித்துவ உளவியலையும் தான் காமிக்கிறது. ஏன்னா கஷ்டமான ஒரு நேரத்தில் நீங்கள் சேலரியை குறைக்கிறதா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக இருக்கணுமான்றது ஒரு கொஸ்டின் மார்க். அவங்க ஃபர்ஸ்ட்டு எடுத்துட்டாங்க அந்த முடிவை. இந்த முடிவை அவர்கள் மறு பரிசீலனை செய்ய வேண்டி வரும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஏன்னாக்கா Economy டெவலப் ஆகும்போது இந்த எம்ப்ளாயீஸ் யாரெல்லாம் அவங்க வந்து சம்பளத்தை குறைச்சிருக்காங்களோ அவங்களுடைய அந்த லாயல்ட்டியை இவங்களால தக்க வைக்க முடியும்னு எனக்கு தோணல. அப்போது புதுசாக வரக்கூடிய தொழில்கள் அவங்கள ஈஸியாக அவங்க பக்கம் ஈர்த்து கொள்ள முடியும். ஸோ இந்த சம்பள குறைப்புன்றது இன்னைக்கு இருக்கிற ஒரு யதார்த்தம். அதே சமயத்தில் சம்பள உயர்வும் இருக்கிறது. ஸோ நாம் ஒரு பார்வையை வகுக்கும்போது எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையை எப்படி மதிக்க வேண்டும் என்று அந்த நடவடிக்கை சார்ந்து ஒரு முடிவு எடுக்கணும். ஜெனரிக்காக எல்லாரும் இப்படி தானே ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. ஸோ பெருநிறுவனங்கள் மத்தியிலேயே ரெண்டு விதமான ட்ரெண்டும் இருக்கு. அடுத்தது வங்கிகள்கிட்ட பணம் எப்படி புழங்கும்? ரெண்டாயிரத்தி ஒம்போதுல நிறைய கஷ்டம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு வங்கிகள்கிட்ட நிறைய பணம் இருக்குது. அரசே இந்த மூணு லட்சம் கோடியை ஒன்பதே கால் பர்சன்ட் வட்டியில் கொடுக்கணும், அதுவும் சிறு தொழில்கள்னு சொல்லியிருக்கு. நல்ல ஒரு நிதி மேலாண்மை உள்ள நிறுவனங்கள் அதை விட கம்மியாக கூட கடன் வாங்க முடியும். அதற்கான ஒரு ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் நமக்கு இருக்கணும், அதற்கான பேலன்ஸ் ஷீட் இருக்கணும், அதற்கான வியாபார தேவைகள் இருக்கணும். அதையெல்லாம் காமிச்சோன்னா நிச்சயமாக வட்டி விகிதம் அதை விட குறைவாக யாருக்கு வேண்டுமானாலும் கிடைக்கும்ன்ற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறது. கார் லோன், வீட்டு லோன் எல்லாமே வந்து நம்ம குறைக்க குறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதற்கு காரணம் பெரு நிறுவனங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு அச்சம் தான். ஸோ இந்த சூழ்நிலையில நம்ம பெரிய கம்பெனிஸை பார்த்து அச்சப்படுவதோ அல்லது அவங்களுக்கு தான் எல்லாம் போகுதுன்னு நினைக்கிறதோ ஒரு தவறான புரிதல். ஆக்சுவலாக சுச்சுவேஷன் கம்ப்ளீட்டாக ரிவர்ஸ் ஆகுது.
அடுத்தது, ரெண்டாயிரத்தி ஒம்போதுல இருந்த பெருநிறுவனங்கள் இன்னைக்கு எங்கே இருக்காங்க? சில குரூப்ஸ் இல்லவே இல்லை. வீடியோகான், எஸ்ஆர் இது போல சில குழுமங்கள், அனில் அம்பானியினுடைய ஏடிஏஜி குரூப் இன்னைக்கு அவங்க இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டாங்க. அதே போல் ஜிவிகே, ஜிஎம்ஆர் போன்ற நிறுவனங்களும் அன்னைக்கு கொடி கட்டி பறந்தாங்க. இன்னைக்கு மிகவும் நலிந்த ஒரு நிலையில தான் இந்த குழுமங்கள் எல்லாமே இருக்கிறார்கள். ஆனால் அதே சமயத்தில் இன்னைக்கு India வுக்குள்ள வந்து நாற்பதாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, ஏழாயிரம் கோடி, எட்டாயிரம் கோடின்னு சர்வ சாதாரணமாக முதலீடுகள் செய்து கொண்டிருக்கின்ற பன்னாட்டு பெருநிறுவனங்கள் அதிகம். ஸோ India வினுடைய இந்த பெருநிறுவன லேண்ட்ஸ்கேப்பே வந்து கம்ப்ளீட்டாக தலைகீழாக மாறப்போகிறது. இந்த ஏற்கனவே இருந்த நிறுவனங்கள் நலிந்து அவங்களுடைய ப்ரெசன்ஸே இல்லாமல் போய் புதிதாக ஒரு கல்ச்சர் வரப்போகுது. ஆனால் இந்த கல்ச்சரில் ஒரு முக்கியமான விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள்லாம் இங்கே கடன் வாங்குறதுக்கு வரல, முதலீடு பண்ண வராங்க. ஸோ நம்ம வங்கி கிட்ட போய் ஒரு ஃபேஸ்புக்கோ அமேசானோ மைக்ரோசாஃப்டோ போய் நிற்க போகிறதில்ல. அவங்களுக்கு கடன் கொடுக்க வேண்டிய தேவையே எங்களுக்கு யாருக்கும் கிடையாது. அதே தான் நம்ம கேப்ஜெமினியை பற்றியோ ஆக்சென்ச்சர் பற்றியோ அல்லது நிப்பான் ஸ்டீலை பற்றியோ அல்லது பிளாக் ஸ்டோனை பற்றியோ சொல்லணும். அவங்களுக்கு அந்தந்த நாடுகள்லேயே நிறைய நிதி ஆதாரம் இருக்குது, அவங்க முதலீடு செய்ய போகிறார்கள். ஸோ அந்த முதலீடு தான் இனி வரும் ஆண்டுகளில் இங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை அதிகமாக்கப் போகிறது. ஏற்கனவே இருந்த பெருநிறுவன முதலாளிகள் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல செஞ்ச முதலீடுகள் இந்த அளவு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தவில்லை என்பதை எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும். நான் உதாரணம் சொல்றேன். ஒரு பெரிய ஸ்டீல் பிளான்ட்டை போட்டிங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேருக்கு தான் வேலை கொடுக்க முடியும். ஆனால் அவர் அமேசானுக்கு எத்தனை பேர் வேலை செய்வாங்கன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு பிளாக் ஸ்டோனுக்கு எவ்வளோ பேர் வேலை செய்வாங்க, எத்தனை இடத்துல அவங்க ஃபெசிலிட்டிஸ் செட்டப் பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஃபெசிலிட்டிக்கும் எவ்வளோ பேர் தேவைப்படுவாங்க, எத்தனை வேர் ஹவுசஸ் வரும், அந்த எத்தனை ட்ரக்ஸ் வரும், எத்தனை விதமான டெக்னாலஜிகள் தேவைகள் வரும், எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கும். ஆனால் ஒரு ஸ்டீல் பிளான்ட்டை போடும்போது அதிகபட்சம் ஒரு பத்தாயிரம் பேர் வேலை செய்வாங்க, அவ்வளோதான். ஃபேஸ்புக்கு சொல்லணும்னா அதே மாதிரி தான். ஸோ இன்னைக்கு வரக்கூடிய பெருமுதலீடுகள், அதுவும் பெருநிறுவன முதலீடுகள், இனி வரும் காலங்களில் பெரிய பொருளாதாரத்தை பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இது ரெண்டாயிரத்தி ஒம்போதுல வந்த அந்த பெருமுதலீடு கூட முற்றிலும் மாறுபட்ட ஒரு கேரக்டர் உள்ள பணம். இந்த பணம் நிச்சயமாக பொருளாதாரத்தில் இன்னும் நிறைய பேரை சென்றடையும். முக்கியமாக இந்த பொருளாதாரத்திலேருந்து அவங்க பணத்தை எடுத்து முதலீடு பண்ண போறதில்லை, அவங்க பணத்தை கொண்டு வந்து இங்கே முதலீடு பண்ண போறாங்க. இங்கே இருக்கக்கூடிய பணம் இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கு. அதுக்கு வங்கிகள் தயாராக இருக்கின்றன. கடன் வாங்குவதற்கு நாம் நம்முடைய நிதிநிலையை சரி செய்து கொண்டு தாராளமாக வாங்கலாம், வளரலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஸோ இந்திய பெருநிறுவனங்கள் ஒரு அச்ச சூழ்நிலையில் இருக்க இருப்பது போலவும், பன்னாட்டு நிறுவனங்கள் அதிகமான ஒரு கான்ஃபிடென்ஸோடு இருப்பது போலவும் அமைந்திருப்பது தான் இப்போதைய சூழல்.
இந்த சூழல் தொடரும் என்பதே என்னுடைய கணிப்பு. ஸோ பெருநிறுவனங்கள், அதுவும் புதிதாக வரக்கூடியவர்கள் தான் இனி வரக்கூடிய ஆண்டுகளில் அதிகமான வேலை வாய்ப்புகளையும் முதலீடுகளையும் பொருளாதார வாய்ப்புகளையும் India வில் ஏற்படுத்தப் போகிறார்கள். ஏற்கனவே இருந்த பல முதலாளிகள் அவங்க இடத்த காப்பாற்றிக்கிறதுக்கே கஷ்டப்படுவாங்கன்றது தான் என்னுடைய கணிப்பு. தொடர்ந்து அவங்க கடனை அடைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஒரு பெரிய முதலீட்டு முடிவுகளை எடுக்கக்கூடிய இடத்துல இல்லை என்பதே என்னுடைய இப்போதைய கணிப்பு. இது தொடரும் இந்த நிலை. இந்த நிலைப்பாடு மாறுவதற்கு நிறைய நாள் ஆகும், நிறைய அவகாசம் ஆகும். இடைக்காலத்தில் நாம் பெருமுதலீடுகளை வெளியில் இருந்து தான் ஈர்க்க வேண்டும். அந்த இடத்தில் தான் அரசும் சமூகமும் இருக்கிறது. ஸோ அவற்றை வரவேற்க வேண்டிய ஒரு இடத்துல தான் நாம் இருக்கோம். ஏன்னா நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு, அத்தனை பேருக்கும் வேலை வர வேண்டும். அது மட்டும் இல்லை, பொருளாதாரம் மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு வர வேண்டும் என்றால் நமக்கு நிறைய பெரிய முதலீடுகள் தேவை. அத்தனை முதலீடுகளையும் வரவேற்று அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளாதார பயன்கள் அனைவருக்கும் சேரும் விதமாக அரசுகளும் சமூகமும் இணைந்து செயலாற்ற வேண்டும். தொடர்ந்து முதலீட்டுகளம் பாருங்கள். இது போன்ற சப்ஜெக்ட்ஸை நாம் தொடர்ந்து பேசுவோம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது உங்கள் களம். நன்றி.